வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழினத்தை சிங்கள தேசத்திடமிருந்து காப்பாற்ற முடியாது எச்சரிக்கும் செல்வம் எம்பி. ஜனாதிபதி தேர்தல் குறித்து ரணிலின் புதிய நகர்வு ஆரம்பிக்கப்பட்ட கருத்து கணிப்பு. குருந்தூர்மலை மற்றும் வெடுக்குநாரியில் அனைத்து மத தலைவரும் சுதந்திரமாக வழிபடலாம், ஜாலில் அமைச்சர் உறுதி. கல்முனையில் 92வது நாளாக தொடரும் பாரிய போராட்டம், களத்தில் பதற்ற நிலை. கொழும்பில் வீதிக்கிறங்கிய அரச ஊழியர்கள் குவிக்கப்பட்ட போலீசார். வியாழேந்திரனுக்கு மற்றுமொரு ராஜாங்க அமைச்சு பொறுப்பு. இலங்கையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி வேலைநிறுத்தத்தில் குதித்த ராமேஸ்வரம் மீனவர்கள். விகாரைக்கு சென்று வந்த பெண் தடியால் அடித்து கொலை. கட்ச் புனித பயணத்தில் சோகம், சுருண்டு விழுந்த 1301 ஜாத்திரியர்கள் உயிரிழப்பு.
நாங்கள் ஒற்றுமையாக இல்லையெனில் எமது இனத்தை சிங்கள தேசத்தில் இருந்து காப்பாற்ற முடியாது என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் ஸ்ரீ சபாரத்னத்தின் சிலையை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் விடுதலைக்காக தென்னிலங்கையில் பல சமர்களை செய்து தியாகங்கள் புரிந்து விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு இயக்கமே தமிழீழ விடுதலை இயக்கம். அதன் தலைவருடைய சிலையை இன்று திறந்து வைத்துள்ளோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லையெனில் எமது இனத்தை சிங்கள தேசத்திலிருந்து காப்பாற்ற முடியாது. துப்பாக்கி சத்தம் இல்லாத போதும் எமது மக்களின் பூர்வீகத்தை ஒழித்து நிலங்களை அபகரிக்கின்ற திணைக்களங்களை வைத்துக் கொண்டு நிலத்தை பறிக்கும் செயற்பாடுகள் தொடர்கின்றன. ஒற்றுமை என்பது இப்போதும் இல்லாமல் இருப்பதை எண்ணுகின்ற போது கவலையாக இருக்கின்றது. எங்களது இனத்தை காப்பாற்ற இருக்கின்றோம் என்று கூறுகின்ற தேசத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் வாயளவில் தான் இனத்தின் விடுதலை என்கின்றார்களே தவிர இனத்தின் விடுதலைக்காக ஒற்றுமையாக செயற்பட தயாரில்லை. மக்கள் விரும்பும் ஒற்றுமையை அவர்கள் செய்ய தயாரில்லை. தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் ஒற்றுமைக்காக பாடுபடுபவர். விடுதலை புலிகள் கூட இந்தியாவில் ஒரு அணியாக இணைந்து செயற்பட்டனர். மக்களுக்காக துப்பாக்கி ஏந்தி எவ்வாறு பொது எதிரியை சந்தித்தோமோ அதேபோல் அந்த போராளிகளின் லட்சியத்தை அடைய வேண்டும். எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து செயற்பட தயாராக இருக்கின்றோம். விடுதலை புலிகள் பலமாக இருக்கின்ற போது எங்களுக்குள் இருந்த வடுக்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களது இனம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து செயற்பட்டோம் என்பதை பகிரங்கமாக எல்லா மக்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நாங்கள் ஒட்டுக்குழுக்கள் இல்லை, தேசியத்தை நேசிப்பவர்கள். நாங்கள் ராணுவத்திற்கு எதிராக முதன் முதல் போராடி இருந்தோம். எங்களது போராளிகளும் மரணித்திருக்கின்றார்கள். ஆகவே அன்று முதல் நாம் மக்களின் இலட்சியத்துக்காகவே செயல்படுகிறோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடளாவிய ரீதியில் தனது கருத்து கணிப்பை ஆரம்பித்துள்ளதாக அரசாங்கத்தின் நம்பகமான தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா என்பதை கருத்து கணிப்பு முடிவுகளை கவனமாக ஆராய்ந்த பின்னரே ரணில் விக்ரமசிங்கே தீர்மானிப்பார் என தெரிய வருகின்றது. அந்த நடவடிக்கைகளுக்காக புலனாய்வுத்துறை அதிகாரிகள் குழுவும் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்புகள் அனைத்து மாவட்ட அளவில் நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் மக்களின் கருத்தை அறிய இந்த நாட்களில் பலமான மக்கள் கருத்து கணிப்புகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளாலும் இவ்வாறான கருத்து கணிப்புகள் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பான ஜனநாயக தேசிய கூட்டணியின் தீர்மானமிக்க கலந்துரையாடல் இன்று வவுனியா கோவிட் புளியங்குளத்தில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெறவுள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இந்த நிறைவேற்று குழு கூட்டத்தில் டெலோ இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளோட் அமைப்பின் தலைவர் சித்தார்த்தன், EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். இக்கூட்டத்தின் போது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர்களை களமிறக்குவது தொடர்பாக ஜனநாயக தேசிய கூட்டணியாக இறுதி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது வேட்பாளர் தொடர்பாக முன்னதாக சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் அரசியல் கட்சிகளுடன் தனித்தனியாக கலந்துரையாடியிருந்தன. இதனையடுத்து கட்சிகளின் உயர்மட்ட குழுவினருடன் ஆராய்ந்து பதிலளிப்பதாக குறித்த கட்சிகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையிலேயே இன்று இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருந்தூர் மலை, வெடுக்குநாரி என்பன தொல்பொருள் திணைக்கள கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பினும் அனைத்து மதத்தவரும் பாரபட்சமின்றி சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கு உறுதியளித்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ள புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகாரங்களுக்கான அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கு நல்லை ஆதீனத்துக்கு விஜயம் செய்ததோடு அங்கு சமய தலைவர்களுடன் கலந்துரையாடியிருந்தார். இதன்போது குருந்தூர்மலை மற்றும் வெடுக்குநாரி மலையில் சைவ மக்கள் சுதந்திரமாக வழிபடுவதற்கு வகை செய்தல், காங்கேசன் துறையில் உள்ள ஆச்சிரமத்தின் காணி விடுவிப்பு, திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய வளாகத்தில் உள்ள பெட்டி கடைகளை அகற்றுதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் இந்து சமய தலைவர்களினால் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கு குருந்தூர் மலை, வெடுக்குநாரி என்பன தொல்பொருள் திணைக்கள கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பினும் அனைத்து மத தலைவரும் பாரபட்சமின்றி சுதந்திரமாக வழிபட வழி செய்வதாக உறுதியளித்தார். மேலும் திருகோணமலையில் உள்ள சிறுகடைகளை அகற்றல் மற்றும் காங்கேசன்துறையில் உள்ள சைவ ஆசிரமத்தின் காணி விடுவிப்பு தொடர்பிலும் பரிசீலிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான அதிகாரத்தை பெற்றுத்தர கோரி கல்முனையில் வீதியை மறைத்து பாரிய போராட்டம் ஒன்று இன்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
குறித்த பகுதியில் பெருமளவான மக்கள் குழுமியிருப்பதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. கல்முனையிலிருந்து அக்கரைப்பற்றிற்கு செல்லும் பிரதான வீதியை மறைத்து இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு நகரிலிருந்து கல்முனையை நோக்கி வரும் வழியில் கல்முனையை அண்டிய வைத்தியசாலை சந்தியும் மறிக்கப்பட்டுள்ளது. கல்முனை நகருக்குள் வரும் 3 வீதிகளை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக குறித்த பகுதி மற்றும் வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கல்முனை பிரதேச செயலகத்திற்கான அதிகாரத்தை பெற்றுத்தரக் கோரி தொடர்ச்சியாக அப்பகுதி மக்களால் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் 90 நாட்களை கடந்து செல்லும் இந்த போராட்டமானது இன்று பாரிய போராட்டமாக உருவெடுத்துள்ளது. இந்த போராட்டத்தில் பெருமளவான மக்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி. ஸ்ரீதரன், செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
அரச ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஆர்ப்பாட்டம் ஒன்று கொழும்பு லொட்டஸ் வீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நிதியமைச்சுக்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. அரசு ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்ப கோரியே போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் போராட்ட களத்திற்கு போலீசார், ராணுவத்தினர், கலக தடுப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக இன்று 4 விதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. சம்பள பிரச்சினை, நியமனங்கள் வழங்கப்படாமை, ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படாமை போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தரப்பினர் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் ஆர்ப்பாட்டத்தில் அரச ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான வழக்கை ஒருதலைபட்சமாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மைத்திரிபால ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவு தொடர்பான வழக்கு இன்று காலை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன நீதிமன்ற விசாரணைக்கு முன்னிலையாக அமையால் இந்த ஒருதலைப்பட்ச விசாரணை தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகே சரத் சந்திரவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவை ஏப்ரல் 4ஆம் தேதி கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்தது.
அரசாங்கத்துடன் இணைந்து சுகாதார அமைச்சர் பதவியை ஏற்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படும் செய்திகளை முன்னாள் சுகாதார அமைச்சரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்ன மறுத்துள்ளார்.
அண்மை காலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பல நிகழ்வுகளில் கலந்து கொண்ட அவர் ஜனாதிபதியின் வேலை திட்டம் தொடர்பில் பாராட்டுக்குரிய கருத்துக்களை வெளியிட்டதை அடுத்தே அரசாங்கத்துடன் இணையும் செய்தி வெளியாகியிருந்தது. எனினும் தனக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் அமைச்சு பதவி அல்லது அது தொடர்பான விடயங்கள் தொடர்பில் எவ்வித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை என ராஜித குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நெருங்குவதால் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டை விரைவாக ஸ்திரப்படுத்துவதற்கு ஜனாதிபதியின் திறமையை பலர் சந்தேகித்தாலும் அது தற்போது நிஜமாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். நல்ல பார்வை மற்றும் செவித்திறன் கொண்ட எவரும் இந்த சாதனையை ஒப்புக்கொள்ள வேண்டும் என அவர் கூறியிருந்தார்.
ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுக்கு மற்றுமொரு ராஜாங்க அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி வர்த்தக ராஜாங்க அமைச்சர் பொறுப்புக்கு மேலதிகமாக அவருக்கு சுற்றாடல் அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக சதாசிவம் வியாழேந்திரன் ஜனாதிபதி முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட 22 தமிழக மீனவர்களையும் விடுவிக்குமாறு கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழகத்தின் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று முன்தினம் மீன்பிடிப்பதற்கான அனுமதி சீட்டை பெற்று சுமார் 600க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றச்சாட்டை முன்வைத்து 3 விசைப்படகும் அதிலிருந்து 22 மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனையடுத்து இலங்கை சிறையில் உள்ள படகுகளையும் மீனவர்களையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டுள்ளதோடு நாளொன்றுக்கு 10 கோடி ரூபாய்க்கு மேல் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டு வருவதுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 5000த்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி தொழிலை சார்ந்த தொழிலாளர்கள் வேலையிழக்கும் சூழலும் உருவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
உலக இளம் தலைவர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொள்ள அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
உலக பொருளாதார மையத்தின் அழைப்பின் பேரில் அவர் நேற்று சீனாவுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவருடன் நீர்வளங்கள், தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் உட்பட பலர் சென்றுள்ளதாக ஜீவன் தொண்டமானின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு வார கால உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜீவன் தொண்டமான் சீனாவில் முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளதாகவும் உலக இளம் தலைவர்களுக்கான மாநாட்டில் கலந்து கொண்டு விசேட உரையாற்ற உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் சீன விஞ்ஞான ஆய்வகத்தின் அழைப்பை ஏற்று நீர்வளத்துறை, தோட்ட மற்றும் கிராமிய நீர்வளங்களை மேம்படுத்த அடுத்த 5 ஆண்டுக்கான திட்டங்களை வடிவமைத்தல் தொடர்பான நிகழ்வுகளிலும் பங்கேற்க உள்ளதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த சிறுவன் ஒருவர் தனது தாய் மற்றும் தாயின் இரண்டாவது கணவர் ஆகியோர் தன்னை அடித்து சித்திரவதை புரிவதாக கூறி யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார்.
சிறுவன் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போது சிறுவன் வட இந்தியாவைச் சேர்ந்தவர் எனவும் அவனது தாய் கொழும்பில் கசினோவில் வேலை செய்வதாகவும் இங்கு இலங்கையரைச் சேர்ந்த நபருடன் தங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அதேவேளை சிறுவன் மன்னார் சென்று அங்கிருந்து கடல் வழியாக இந்தியா செல்வதற்கு திட்டமிட்டு கொழும்பிலிருந்து வெளியேறி மன்னார் பேருந்தில் ஏறுவதற்கு பதிலாக யாழ்ப்பாணம் செல்லும் பேருந்தில் ஏறியமையினால் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் வந்த சிறுவனுக்கு எங்கே செல்வது என தெரியாத மீனால் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். சிறுவனின் தாயை போலீசார் யாழ்ப்பாணம் அழைத்து விசாரணை செய்த வேளை சிறுவன் செய்யும் தவறுகளுக்கு தான் அவரை தண்டிப்பதாக கூறியுள்ளார். அதனை அடுத்து சிறுவனை சமரசப்படுத்தி தாயாரையும் எச்சரித்த போலீசார் சிறுவனை தாயாருடன் கொழும்புக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
2023ஆம் ஆண்டில் இலங்கையில் பழ நுகர்வு 12.8 மில்லியன் மெட்ரிக் தொன்களாக அதிகரித்துள்ளது.
இந்த நாட்டின் வருடாந்த பழங்களின் தேவை 19.6 மில்லியன் மெட்ரிக் டன்களாகும். 2023ஆம் ஆண்டு பழ உற்பத்தி அதிகரிப்பை பார்க்கும்போது வாழை, மா, அன்னாசி, பப்பாளி போன்றவற்றின் உற்பத்தி அதிகரிப்பது குறிப்பிடத்தக்கது என விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தவிர 2023ஆம் ஆண்டில் பழங்களின் ஏற்றுமதியும் அதிகரித்துள்ளது. அதன்படி 38,201 மெட்ரிக் டன் பழங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அதேவேளை 2027ஆம் ஆண்டுக்குள் வாழை உற்பத்தி ஹெக்டேருக்கு 19.5 மெட்ரிக் டன்னாகவும், மா உற்பத்தியை 9.5 மெட்ரிக் டன்னாகவும், பப்பாளி 45 மெட்ரிக் டன்னாகவும், அன்னாசி 14 மெட்ரிக் டன்னாகவும், ஆரஞ்சு பழத்தை 30 மெட்ரிக் டன்னாகவும் உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது.
காலி கோனா பினுவல சாமகம பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த வீட்டில் வசித்த 76 வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் திருமணமாகாத நிலையில் தனது சகோதரனின் மகனுடன் பல வருடங்களாக இந்த வீட்டில் வசித்து வந்துள்ளார். பொசன் போயா தினத்தன்று சில்லெடுத்துவிட்டு வீடு திரும்பிய பெண் தடியால் அடித்துக் கொல்லப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பெண் கொல்லப்பட்ட இடத்தில் அவரை அடித்ததாக சந்தேகிக்கப்படும் தடி ஒன்றும் போலீஸ் விசாரணையின் போது அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ளது. அதன்படி பொசன் போயா தினத்தன்று மாலை வேளையில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். பெண்ணின் சகோதரரின் மகனே இந்த கொலையை செய்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். தற்போது சகோதரரின் மகன் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கோணபினுவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மத்தவத்த பகுதியில் உள்ள வங்கி ஒன்றின் முன்பாக இனம் தெரியாத நபரொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று காலை சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 5 அடி 4 அங்குலம் உயரம் கொண்ட மெலிந்த நபர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் யாரென்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் போது 1301 பேர் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரேபியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் சட்டவிரோத ஜாத்ரீகர்கள் எனவும் அவர்கள் அதிக தூரம் வெப்பத்தில் நடந்து செல்ல வேண்டியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. பல நேரங்களில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸை தாண்டியது. இறந்தவர்களில் சுமார் 75 பேர் ஹஜ் பயணத்திற்கான உத்தியோகபூர்வ அனுமதிகளை கொண்டிருக்கவில்லை எனவும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்ட முதியவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வெப்பம் காரணமாக நோய்வாய்ப்பட்ட சுமார் 5 லட்சம் பேருக்கு சுகாதாரத்துறையினர் சிகிச்சை அளித்ததுடன் அவர்களில் சுமார் 1,40,000 பேர் சட்டவிரோத ஜாத்திரிகர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.